அப்படின்னு அவரை கடுமையா விமர்சனம் பண்ணி பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம எங்க வீட்டு பொண்ணுங்க அரசியலுக்குள்ள வரக்கூடாதுன்னு நாங்க நினைச்சோம், ஆனா அன்புமணி சௌமியா ரெண்டு பேரும் கெஞ்சி கூத்தாடிதான் நாடாளுமன்ற தேர்தல் அப்ப சீட்டு வாங்கினாங்க அப்படின்றத ரொம்பவே விமர்சனம் பண்ணி பேசியிருந்தாப்புல. இதுக்கெல்லாம் பதில் சொல்ற விதமா அன்புமணி சமூக ஊடக பிரிவு செய்தியாளர்கள் சந்திப்பப்ப அவரு இதுக்கெல்லாம் பதில் சொல்ற விதமாவே பேசியிருந்தாரு. என்ன அப்படி பேசியிருந்தாரு அப்படின்னா, கடந்த 5 ஆண்டுகளா ஐயா ஐயாவாவே இல்ல, அவர் குழந்தை மாதிரி மாறிட்டாரு, வயசு அதிகமானதுனால இப்ப அவர் குழந்தை மாதிரி நடந்துகிட்டு இருக்காரு. ஐயா என்ன சொன்னாலும் நான் கண்ணை மூடிட்டு செய்யற ஆளுதான். இப்ப வரைக்கும் கூட்டணி பேச்ச ஐயாவுடைய அறிவுரையின் பேர்ல தான் நான் ஒவ்வொரு தலைவரையும் போய் சந்திச்சு பேசியிருக்கேன். ஜெயலலிதா அம்மையாரா இருக்கட்டும், கலைஞரா இருக்கட்டும், EPS இருக்கட்டும், யார் கூட கூட்டணி வைக்கணும்னாலும் நான் தான் ஐயாவோட பேச்ச மதிச்சு அவங்க கிட்ட போய் கூட்டணி வச்சிருக்கேன். இப்ப பாஜகவோட நான் தான் கூட்டணி வச்சேன்னு சொல்லி ஐயா சொல்றது முற்றிலும் பொய் அப்படின்றத சொல்லியிருக்காரு. பாஜக என்ன எனக்கு மாமனா மச்சானா நான் போய் விருப்பப்பட்டு போய் கூட்டணி வைக்கிறதுக்கு அப்படின்னு கேள்வியும் எழுப்பி பேசியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம ஐயாவை சுத்தி சில தீய சக்திகள் இருக்கு, அதுவும் 3 தீய சக்திகள் இருக்கு அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. யார சொல்றாருன்னா, கொலை செஞ்சவங்க, கொள்ளை அடிச்சவங்க, இழந்த பழம் விக்கிறவங்க எல்லாம் ஐயாவை சுத்தி தவறான வழியில கொண்டு போயிட்டு இருக்காரு. அதனாலதான் நான் தலைவரா இருக்கணும், தலைவரா பொறுப்பேற்றுக்கணும்ன்ற எண்ணமே எனக்கு வந்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஐயாவே என்ன தலைவரா இருங்க அப்படின்னு சொன்னப்ப கூட நான் தான் ஐயா உங்களுக்கு அப்புறம் நான் அந்த கட்சி பொறுப்பை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். இப்ப ஐயாவை சுத்தி இருக்கிற தீய சக்திகளாலதான் நான் தலைவர் பொறுப்புல வரணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவர் நல்ல எண்ணத்தை சொல்லியிருக்காரு அப்படின்னு தெரிய வருது. அது மட்டும் இல்லாம சௌமியா நம்ம வீட்டுக்கு வந்த குடும்ப பொண்ண இப்படி பொது வெளியில விமர்சிக்கிறது எந்த விதத்துல சரியா இருக்கும் அப்படின்னு கேள்வி எழுப்பி அவருடைய மன வேதனையா சொல்லியிருக்காரு. அதுவும் இல்லாம கடந்த சில மாதங்களாகவே அன்புமணி ஐயா தூங்காம இருக்காரு, நான் ரொம்ப மன கஷ்டத்துல இருக்கேன்ற அவரோட ஆதங்கத்தையும் வேதனையும் அந்த செய்தியாளர்கள் சந்திப்புல கொட்டி தீர்த்திருக்கிறாரு. ஐயா இப்ப குழந்தை மாதிரி நடந்துக்கிறதுனால சமூக ஊடகத்துல எல்லாம் ஐயாவை விமர்சிக்காதீங்க அப்படின்ற ஒரு வேண்டுகோளும் சின்ன ஐயாவான அன்புமணி அவர்கள் இந்த வேண்டுகோளை எல்லாரும் முன்னாடி வச்சிருக்காரு. சரி, அன்புமணி யார் அந்த 3 தீய சக்திகள் சொல்றாரு அப்படின்ற ஒரு கேள்வி இங்க முன்வைக்கப்படுது. ஒருவேளை GK மணி, சட்டமன்ற உறுப்பினர் அருள் போன்றவர்களை தான் அன்புமணி அவர்கள் தீய சக்தின்னு சொல்றாரா அப்படின்னு அரசியல் வட்டாரங்கள் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கெல்லாம் பதில் சொல்ற விதமா சட்டமன்ற உறுப்பினர் அருள் அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்புல பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சின்ன ஐயாவை முதல் முதல்ல மேடையில ஏத்துனப்ப எங்க ராமதாஸ் ஐயா என்னை கடுமையா திட்டினாரு. ஏண்டா நான் சத்தியம்லாம் பண்ணி இந்த கட்சிக்குள்ள வந்திருக்கேன், நீ எதுக்கு அன்புமணிய மேடையில ஏத்துற அப்படின்னு கத்தன ஆளுதான் எங்க ராமதாஸ் ஐயா. ஆனா நாங்க எல்லாரும் ரத்தத்துல எல்லாம் கோரிக்கை வச்சுதான் ஐயாவை தலைவர் பொறுப்புல கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த ரத்தத்துல எழுதின லெட்டரை அவர் வெளியிடல, வெறும் வார்த்தையால சொல்லியிருக்காரு.
இது ஒரு பக்கம் இருக்க, நாங்க எல்லா கட்சிகள்லயும் தாய் இயக்கம்னு ஒண்ணு இருக்கு. ஆனா எங்க கட்சியில தாய் இயக்கம்லாம் இல்ல. ஏன்னா எங்க கட்சியில இருக்கிற தாய் மாதிரி எங்களை வழி நடத்துறதே எங்க ராமதாஸ் ஐயா தான். அவரை போய் குழந்தை மாதிரி நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்றதை எங்களால ஏத்துக்க முடியாது. அவரை அவமானப்படுத்தினா அது ஒவ்வொரு பாமகவினரையும் அவமானப்படுத்துறதுக்கு சமம் அப்படின்னு வருத்தத்தையும் தெரிவிச்சிருக்காரு. நான் ஐயா சின்ன ஐயா காலில் கூட விழுந்து கேட்டுக்கிறேன், ஐயாவும் ராமதாஸ் ஐயாவும் ஒன்னா சேர்ந்து இந்த கட்சியை வழி நடத்தணும் அப்படின்னு அவருடைய வேண்டுகோளையும் முன் வச்சிருந்தாரு. சில ஆண்டுகளுக்கு முன் வரைக்கும் GK மணி அவர்கள் தான் இந்த பாமக கட்சியோட தலைவரா இருந்துட்டு வந்தாரு. ஒரு நாள் ராமதாஸ் ஐயா வந்து GK மணி கிட்ட சொன்னாராம், நான் சின்ன ஐயாவான அன்புமணியை தலைவராக்க போறேன் அப்படின்னு சொன்ன உடனே சிரிச்ச முகத்தோட இந்த பொறுப்புல இருந்து விலகிக்கிட்டாராம் GK மணி அவர்கள். அப்படிப்பட்ட அவரை இப்படி அவமானப்படுத்துறதோ அசிங்கப்படுத்துறதோ எந்த விதத்துல நியாயமா இருக்கும் அப்படின்னு அன்புமணி ஐயா கிட்ட அவரு அன்புமணி சின்ன ஐயாவை பார்த்து அவர் கேட்கிறாரு. இதே சூழல் போயிட்டு இருந்ததுன்னா இந்த கட்சி ரெண்டா உடைப்படும். அதுக்கப்புறமா ஐயாவும் சின்ன ஐயாவும் இணைஞ்சிட்டா கூட அந்த வருத்தம் வந்து விட்டு போகாது. அதனால தயவு செஞ்சு சின்ன ஐயாவும் ராமதாஸ் ஐயாவும் சேர்ந்து இந்த கட்சியை வழி நடத்தணும் அப்படின்றத ரொம்பவே வேண்டுகோளா விட்டிருக்காரு சட்டமன்ற உறுப்பினர் அருள் அவர்கள். அது மட்டும் இல்லாம ராமதாஸ் ஐயாவை சுத்தி இருக்கிறவங்க தீய சக்தின்னு சொல்றாங்க. ஆனா இப்ப எங்க சின்ன ஐயாவை வழி நடத்துறவங்க தான் தீய சக்தி. அன்புமணி மாதிரி ஒரு நல்ல மனிதரை யாராலையும் பார்க்க முடியாது. அவர் எனக்கு கார்லாம் வாங்கி கொடுத்து அவர் சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப கூட யாராவது வந்தா அதை எடுத்து கொடுக்குற அளவுக்கு அவ்வளவு நல்ல மனிதர் அன்புமணி அவர்கள். இப்ப அவரை யாரோ தவறான வழியில வழி நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு அவருடைய மன குமுறலையும் அந்த செய்தியாளர்கள் சந்திப்புல தெரிவிச்சிருக்காரு. அன்புமணி அவர்கள் இப்ப டெல்லிக்கு போறாரு. ஏன் அவர் டெல்லிக்கு போறாரு அப்படின்னா, அவரு பின்னாடிதான் 99% பாமகவினர் இருக்கிறாங்களாம். அதனால அந்த கட்சியோட அதிகாரம் எனக்கு தான் இருக்குன்னு அவர் சொல்லியிருந்தாரு. அத எந்த ஒரு சட்ட சிக்கலும் வரக்கூடாம பண்றதுக்காக தான் டெல்லிக்கு போறாரு. அங்க போய் தேர்தல் ஆணையரை சந்திச்சு சட்டமன்ற தேர்தல் அப்ப எந்த ஒரு குழப்பமும் வராம இருக்கிறதுக்காக இப்ப யாருக்கு அதிகமான ஆதரவு இருக்கு, எனக்கு தானே, அப்ப நான் தான் இந்த கட்சியுடைய முழு அதிகாரமும் எனக்கு வரணும் அப்படின்றத பேசுறதுக்காக டெல்லிக்கு போறாரு அப்படின்ற ஒரு தகவல் நிலவிட்டு இருக்கு. அதே சமயம் டெல்லியில அமித்ஷாவை பாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. வர ஜூலை 12ஆம் தேதி அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வரப்ப பாமக பாஜக கூட்டணியை பத்தி அவரு அறிவிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அரசியல் வட்டாரங்கள் பேசிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் பதில் சொல்ற மாதிரி ராமதாஸ் அவர்கள் வர வியாழக்கிழமை தான் பதில் சொல்லுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா அவர் வியாழக்கிழமை வியாழக்கிழமை தான் செய்தியாளர்களை சந்திச்சு பதில் சொல்லிட்டு இருக்காரு. அதனால இந்த வார வியாழக்கிழமை தான் தெரிய போகுது இந்த கட்சியுடைய அடுத்த கட்ட நகர்வு என்ன அப்படின்றத. இது போன்ற மேலும் சுவாரஸ்யமான அரசியல் தகவல்களோடு சந்திக்கின்றேன். நன்றி.